வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி சந்தை. இப்போ நம்ம குன்னத்தூருக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்திருக்கு. அங்கே பாருங்க, பெரிய பெரிய திருவிழா போட்டிருக்காங்க. அதனால எல்லாமே சந்தை பூராமே வெளியே நடந்துருக்கு. ஆட்டு சந்தை, கோழி சந்தை எல்லாமே கொஞ்சம் வெளியே தான் நடந்து, கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம கோழி சந்தை, ஆட்டு சந்தை எடுக்க போறதுல பாருங்க, அங்க நாய்க்குட்டிகள் அதிக அளவில் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அங்க நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் வீடியோ எடுக்க போறோம். என்ன குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் வந்துருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். ஒரு திங்கட்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கு வந்தீங்கன்னா இங்க சேவல், கோழி, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு சந்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்க, எவ்வளவு பேர் நாய்க்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன நாய்க்குட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
ஏன் 2 வாரமா வரலீங்க?
நான் வரலைங்கண்ணா.
ஏன், என்ன காரணம்? உங்களுக்கு ஏதாவது பர்சனல் வேலையா?
இல்லை இல்லை, நிறைய கிராஸ் பிரீட் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அந்த கிராஸ் பிரீடுக்கு ஈக்குவலாக நம்மளோட குவாலிட்டியான டாக்கு ரேட்டு கேட்குறாங்க.
ஓகே,
ஸோ 1000 ரூபா 500 ரூபா அப்படின்னு கேட்குறப்ப நம்மளுக்கு போன வாரம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான நாய் எதுவும் வரல அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
நம்ம வீடியோலயே சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஸோ நம்மகிட்ட கஸ்டமரே நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு.
மக்கள்கிட்ட நாம புரிய வைக்கணும் எது கிராஸ் எது ஒரிஜினல் அப்படின்னு.
ஆமாம்,
ஓகே, நீங்க என்னென்ன பிராண்ட் கொண்டு வந்திருக்கீங்க இப்ப பார்க்கலாமா?
நம்மகிட்ட இப்போ ஒரு 5 வெரைட்டி இருக்குங்கண்ணா.
5 வெரைட்டி இருக்கு, ஒவ்வொன்றா பார்க்கலாமா?
ஆமாண்ணா, 5 வெரைட்டி இருக்கு. ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம்.
வாங்க எடுங்க பார்க்கலாம். சூப்பரா இருக்குங்க. லேபு தாங்க, லேப்.
லேபுங்கண்ணா
சூப்பர். எத்தனை நாள் குட்டிங்க?
28 நாள் குட்டிங்கண்ணா.
28 நாள் குட்டி.
28 நாள் குட்டிங்கண்ணா.
இந்த நாய்க்குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா இது வந்து ஆப்பிள் ஹெட்டுங்கண்ணா, ஹெவி சைஸுங்கண்ணா. பேரண்ட் பார்த்து எடுத்துக்கலாங்க, பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
பேரண்ட் பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேல.
மேலுங்கண்ணா. ஆமாங்க, நல்லா ஹெவியாக வருங்கண்ணா. நல்லா சொல்கிற மாதிரி பராமரிப்பு எப்படி பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வளர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக வருங்கண்ணா.
இது மெயின்டெனன்ஸ் சார்ஜ்ல அந்த அளவுக்கு இல்லை.
மெயின்டென்லாம் ஒன்றும் இல்லைங்க,
நார்மலாக அப்படியே நம்ம வீட்டில் வளர்த்துற மாதிரியே வாங்கிக்கலாம்.
வளர்த்திக்கலாம். ஆமாண்ணா.
நல்லா விசுவாசமா இருக்குங்களாங்க லேப் பொறுத்த அளவுக்கு.
ஆமாண்ணா. ஆமாம், லேப்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் ஆப்பிள் கேட்டு வந்துருக்குங்களா?
ஆமாண்ணா, ஆப்பிள் ஹெட்டு தாண்ணா.
ஏன்னா மேக்ஸிமம் அதான் லேப்னாவே அதான் அவங்களுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அண்ணா இது 10 ரூபா வருதுங்கண்ணா.
10,000 ரூபா வருது.
ஒரு பப்பி 10,000 ரூபாங்க. ஆமாம் ஆமாம்
ஒரு பப்பி. ஓகே ஓகே. ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு.
ஆமாண்ணா. குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்கண்ணா.
அப்படி
வளர்த்துனோம்னா பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
நல்லா கொழு கொழுன்னு வருங்கிறீங்க.
நல்லா வருங்கண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாம்?
நான் ரெண்டு சேர்த்து எடுத்தாங்கன்னா நல்லா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா. தனியாக எடுத்தாங்கன்னா ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
நான் இதுன்னு கேட்கலைங்கண்ணா, இன்னும் காட்டவே இல்லைங்கண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட எடுத்துக்கலாம்ல?
பேரண்ட்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாங்க.
கண்டிப்பா பார்த்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ஜோடி இல்ல, ஜோடி வேணாலும்.
ஜோடி இருக்குங்கண்ணா. ஃபீமேல் இருக்குங்கண்ணா. ஃபீமேல் வீட்டில் வச்சுருக்கேங்க.
இதோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை குட்டி போட்டுச்சு?
நான் மொத்தம் 9 குட்டி போட்டுச்சுங்க.
9 குட்டி.
9 ரெண்டு மட்டும் தானே கொண்டு வரோம்.
நீங்க 2 மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்க. வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
அது நிறைய இருக்குங்கண்ணா. பப்பி வேற இருக்குங்கண்ணா.
வேற ஏதாவது இருக்கா? வேற அதுங்க மட்டும் படுத்துருக்கு.
டேஷ் அண்டுங்கண்ணா.
பேச எடுக்க பார்க்கலாம். சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
நல்லா பக்கவா இருக்கு பாருங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 30 நாள் ஆகுதுங்கண்ணா.
30 நாள் ஆன குட்டி.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த குளிருக்கு அப்படியே கொஞ்சம் நடுக்குது. Okay okay okay.
என்ன பிரைஸ் வருதுங்க?
நான் ப்ரைஸ் 3500 ரூபா வருதுங்க.
இது மெயின்டெனன்ஸ் அளவு எப்படிங்க? இது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஏன்னா
ஒன்றுமே கிடையாதுண்ணா. நார்மல் தயிர் சாதம் போட்டு சிக்கன் வைக்க முடிஞ்சா வச்சிங்கன்னா நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். வேற ஒன்றும் பெருசா வளர்த்துங்க.
அதுதான் அவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க.
இதை வந்து எப்படிங்க நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ் ஆகும்?
வீட்டுக்கு நல்லா கார்டனிங்க்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ஏன்னா சில பேர் குழந்தைகளாம் வீட்டுக்கு போறாங்க, இந்த மாதிரி நாய்க்குட்டிகளாம் கடிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்கண்ணா, இது இது கடி இருக்குங்கண்ணா.
அதெல்லாம் கடிக்காதுங்க.
நாய்னாவே கடிக்குங்கண்ணா. வளர்த்துறவங்களும் கண்டிப்பாக கடிக்காதுங்கண்ணா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி யாராவது வெளியே இருந்து வர்றாங்க அப்படின்னா ஸோ பாதுகாப்புக்கு நல்லா இருக்குங்க. ஸோ ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஷார்ட்டு தான்.
பொம்மேரியன் மாதிரி.
பொமரேனியனோட ஹைட்டு கம்மி தாங்கண்ணா.
இது மேல ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். என்ன பிரைஸ் வருங்க?
ப்ரைஸ் 3500 ரூபா வருதுங்கண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
500 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
இது மேல் தான் சொல்லுங்க.
ஃபீமேலுங்கண்ணா. ஃபீமேல் மேலே இருந்தால் 4500 ரூபா வருதுங்கண்ணா.
ஃபீமேல். இது மேலே இருந்தா இல்லை எங்களுக்கு ரெண்டு ஜோடி வேணுங்க. ஒரு ஜோடி அப்படியே ஜோடியாக வேணும்னா கேட்டா
கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. 7500 7 அந்த ரேஞ்சுக்கு பண்ணிக்கலாம்.
7,500 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. குன்னத்தூர் வாங்க, இவர்கிட்ட நல்ல நல்ல நாய்க்குட்டிகள் கொண்டு வராரு. எல்லாமே ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபோன் நம்பர் தர்றோம், அதுலேயே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர்கிட்ட வேற என்ன பிரீடு இருக்குன்னு. வேற ஏதாவது பிரீடு கொண்டு வந்துருக்கீங்களா?
ஓகே இருக்குங்கண்ணா.
அப்படி பார்க்கலாமா?
இருக்குங்கண்ணா.
ஆனா பொம்மேரியன் கொண்டு வந்துருக்காரு.
மினியேச்சருங்க.
மினியேச்சர் பார்த்தாவே தெரியுதுங்க.
மினியேச்சருங்க, ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்கண்ணா.
சூப்பர். அப்படியே இதை பேஸ் பண்ணுங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
இதில் மொத்தம் 4 குட்டி இருந்துச்சுங்கண்ணா.
4 குட்டி
3 மேலு ஒரு ஃபீமேலு. இது ஃபீமேலுங்கண்ணா. இது புக் ஆயிருச்சு. மற்ற 2 சோல்ட் அவுட்டுங்கண்ணா. இது மட்டும் அவைலபிள்.
கொடுத்துட்டீங்களா?
ஆமாம் கொடுத்தாச்சு.
இது எப்படிங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ குட்டி போச்சு?
அண்ணா 4 குட்டிங்கண்ணா.
4 குட்டி போச்சு. 2 குட்டி கொண்டு வந்தீங்க, 2 சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம் 2 ஆமாம்.
இதுல எது புக்கிங் ஆயிருக்குங்க?
இது புக் ஆயிருச்சுங்க.
இது புக் ஆயிருச்சா?
ஃபீமேல் புக் ஆயிருச்சுங்க.
அழகா இருக்குங்க. அது நல்லா இருக்க மாட்டிருக்கு.
இதுவும் நல்லா இருக்குண்ணா.
என்ன கலர் மாதிரி ஒண்ணு
கலர் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் கலர்ண்ணா, லைட்டாக ப்ரௌன் கலர் வரும் பேச்சஸோட.
பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
பார்த்து வாங்கிக்கலாம். பார்த்து அண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது கரெக்டாக 28 நாள் ஆகுதுண்ணா. அதே தானே.
எத்தனை நாள்ல வேக்சின் போடணுங்க?
வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா 45 நாளில் போடணுங்க.
45 நாள் போடலாம்.
ஆமாண்ணா.
சரி, சூப்பரா இருக்குங்க. வேக்சின்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுமா? இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா மெயின்டைன் பண்ணா தான் நல்லா இருக்கும்.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஆகணுங்கண்ணா. நீங்கள் இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டர் எல்லாம் போடணுங்கண்ணா. பூஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பூஸ்டர் போடணுங்க.
ம்
தடுப்பூசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் போடணுங்கண்ணா.
ஓகே.
ஸோ ரேபிஸ் போட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போட்டால் போதுங்க.
ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் போடுறீங்களா, அது என்ன பிரைஸ் வருங்க?
ஆமாம் அண்ணா, அது 750 ரூபாயில வந்து 1000 வரல இருக்குங்கண்ணா.
இப்போ நம்ம கால்நடை இருக்குல்லங்க மருத்துவமனை, நம்ம அரசாங்கத்துலேயே, அதுலேயே நம்ம போட்டுக்கலாமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. அங்கே மெடிசன் வாங்கி கொடுத்தீங்கன்னா போட்டு விட்ருவாங்கண்ணா.
போட்டு ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா இது 5 ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒரு 500 ரூபா கம்மி பண்ணிக்கலாண்ணா.
4500 ரூபா கொடுக்கலாம். இது எப்படி மேலோட ஃபீமேலுங்களா?
4500 ரூபா பண்ணிக்கலாம். மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
இப்போ நீங்கள் கொடுக்குறது மேலே ஃபீமேலா?
மேல் மட்டும் கொடுக்குறோங்கண்ணா.
மேல் மட்டும் கொடுக்குறீங்க, ஃபீமேல் புக் ஆயிருச்சு.
ஆமாண்ணா. ஃபீமேல் புக் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே சூப்பர். இது கால ஃபைனலாக 4500 ரூபா தரலாம்.
4500 ரூபா
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேலேயே அப்படியே கொடுத்துருவோம்.
பண்ணி ஓகே இருக்குங்கண்ணா.
வேற ஏதாவது இருக்குங்களா? வேற ஏதாவது?
ஃபீமேலுங்கண்ணா.
ஓ, டாபர் மேல் ஃபீமேல்.
டாபர்மேன் ஃபீமேலுங்கண்ணா.
ஓகே ஓகே, பயங்கர துள்ளலா இருக்க மாட்டேங்க.
ஆமாண்ணா, செம்ம ஆக்டிவ்ண்ணா. வெளியே விட்டோம்னா பிடிக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஆக்டிவ்.
நல்லா ஆக்டிவ். இதுலயே டாபர் மேல ரெண்டு வெரைட்டி இருக்குல்ல?
யூரோப்பியன் அமெரிக்கன்னா இது வந்து அமெரிக்கன்னா.
ஓகே ஓகே. இது அமெரிக்கன் யூரோப்பியன்.
ஆமாம் ஆமாண்ணா.
அது வந்து அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கு, அதானுங்க.
இல்லை இல்லைங்கண்ணா, இதில் வந்து நெஞ்சு ஹெவியாக இருக்குங்க. இது வந்து ஹைட் நல்லா இருக்குண்ணா, அது உடம்பு நல்லா இருக்குங்கண்ணா, ஹெவியாக வருங்கண்ணா.
சரி, இப்போ அது ப்ரைஸ் என்ன வருதுங்க?
அண்ணா இது ஃபைனல் 5 ரூபான்னா கொடுத்துடலாங்கண்ணா.
5 ரூபானா கொடுக்கலாம்.
5 ரூபா. ஃபீமேலுங்கண்ணா, ஒரு வேக்சின் போட்டிருக்குங்கண்ணா.
அது கம்மியாக. ஓ, வேக்சின் போட்டீங்களா?
நல்லா ஹெவியாக வருங்கண்ணா, ஹைட் நல்லா வருங்கண்ணா.
ஓகே. இன்னும் ரெண்டு பப்பீஸ் இருக்கு, அதையும் காட்டுங்க.
மற்றவனுங்க ரெண்டு பேரும் பேருங்கண்ணா. வடவை
அது அப்படியே எடுத்து ஓரமாக விட்டு அவங்க ரெண்டு பேருக்கு வெளியே வர சொல்லுங்க. ஓ, ரேடனுங்களா?
கிரேடனுங்கண்ணா.
செமையா இருக்குங்க.
ஒரிஜினல் குவாலிட்டிங்கண்ணா, குவாலிட்டி அட்டகாசமாக இருக்கும்.
அட்டகாசமா இருக்கு. நல்லா போனஸ் நல்ல
ஆமாண்ணா. போனு செம ஹெவி போனுங்கண்ணா.
ப்ரைஸுங்க.
இது மேலுங்கண்ணா. மேல் வந்து 15 ரூபா வருதுங்கண்ணா.
15,000.
15,000ங்கண்ணா. ஃபீமேல் வந்து 12 ரூபா வருதுங்கண்ணா.
ஓ, அப்படின்னா ஜோடியா இருக்கு உங்ககிட்ட.
ஆமாண்ணா, ஜோடியாகவே இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் வெளியே எடுத்து காட்ட முடியுங்களா?
வெளியே எடுத்து காட்டலாங்க.
கொஞ்சம் நீட் போக காட்டுங்க. மக்கள் எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஆனால் இது கரெக்டாக 70 நாள் ஆகுதுண்ணா.
70 நாள். ஓகே, பார்த்தீங்கன்னா இது கிரேடன் 70 நாள் குட்டி அப்படின்னு இருக்காங்க. அதனால அதிகமாக கிரேடன் விரும்புறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பிளாக் தானுங்க, ஃபுல் பிளாக்.
பிளாக் தாண்ணா, பிளாக் தான்.
நெஞ்சில் மட்டும்
நெஞ்சில் மட்டும் ஒயிட் இருக்கணும்.
அப்படின்னு ஒன்று இருக்கு, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இது ஃபீமேலு.
இது ஃபீமேலுங்கண்ணா. ஃபீமேலுங்க.
இது எத்தனை நாள் குட்டிங்க? எல்லாம் ஒன்றே தானே?
ஒரே இதுதாங்க.
வேக்சின்ல அதுக்குள்ள போட்டாச்சுங்களா?
வேக்சின் ஒரு வேக்சின் போட்டு கொடுத்துடலாம், நான் சேல் பண்ணுறேன்.
ஒரு வேக்சின் அது உங்க செலவு.
ஆமாண்ணா, வேக்சின் போட்டு கொடுத்துடலாம்.
அது நீங்க வேக்சின் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லுவீங்க. என்ன பிரைஸ் வருங்க?
நான் ரெண்டு சேர்த்து தனித்தனியாக எடுக்கிறப்ப 27 ரூபா வருதுங்கண்ணா. 15 ரூபா, 12 ரூபா.
எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியான ரேட் வரும் அப்படின்னா
நான் ரெண்டு சேர்த்து எடுக்கிறப்ப நம்ம ஒரு 25 ரூபா பண்ணிக்கலாம்.
25 ரூபா போகலாம். 25 ரூபாய்க்கு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
நான் வேக்சின் வேறு போட்டு கொடுக்கணும். வேக்சினுக்கே 750, 1500 ரூபா போயிருதுங்கண்ணா. ரெண்டுக்கு சேர்த்து
இப்போ வெளியூர்ல இருந்து கால் பண்ணாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்ல எப்படிங்க?
பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா.
அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பேஸ்கெட்டில் வச்சு கொடுத்துக்கலாம்ண்ணா.
பேஸ்கெட்ல அது உங்க செலவா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அது அவங்க தானே பார்த்துக்கணும்.
அவங்க தான் பார்த்துக்கோங்களா?
ஆமாம் ஆமாம்,
இந்த பேஸ்கெட் செலவு எல்லாமே உங்களுக்கு தான், கஸ்டமர் தான்.
எல்லாமே கஸ்டமர் தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன செலவாகும் இங்க இருந்த ஒரு
மேக்ஸிமம் சென்னை வரல அனுப்புகிறோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 800ண்ணா, பேஸ்கெட் ஒரு 500 வருங்கண்ணா.
800 வாங்க. ஓகே ஓகே.
1500 ரூபாய்க்குள்ள முடிச்சு.
அப்புறம் 10,000 ரூபாய்க்கு ஒரு நாய் வாங்கினாங்கன்னா 10,500 ரூபா வரும், அவ்வளோதான்.
ஆ ஆமாம்.
இப்போ லோக்கல் அனுப்புறாந்தா
லோக்கல்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நம்ம கொண்டு போய் கூட கொடுத்துக்கலாங்க.
நீங்க எவ்வளோ நீங்க டெலிவரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
லோக்கல்னா டெலிவரி கொண்டு போய் கொடுத்துக்கலாண்ணா. வெளியேன்னா டிரான்ஸ்போர்ட் அவங்க தானே பார்த்துக்கணும்.
எவ்வளோ தூரம் நீங்க டெலிவரி பண்ணுவீங்க? இங்க இருந்து நாங்க திருப்பூர்னா திருப்பூர்ல இருந்து எவ்வளோ தூரம் பண்ணுவீங்க?
ஆ ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங் கொடுத்துக்கலாம், ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
50 கிலோமீட்டர் நீங்க ஃப்ரீயா டெலிவரி பண்ணி தரீங்க. சூப்பர். இது நீங்க சொன்னது உண்மைதானே?
உண்மைதாண்ணா.
ஓகே, 50 கிலோமீட்டர் வந்து ஃப்ரீயா டெலிவரி பண்ணி தரேன் இருக்காரு நம்ம ரஞ்சித். அவங்க உங்க ஷாப் எங்க இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
நம்ம ஷாப் வந்து நல்லூரில் இருக்குண்ணா. திருப்பூர் காங்கே ரோடு நல்லூர்.
ஓகே, உங்ககிட்ட எந்த மாதிரி பிராண்ட்லாம் இருக்கு? இப்போ அவைலபிள் என்னென்ன இருக்கு?
நான் இப்போ அவைலபிளில் வந்து பார்த்தீங்கன்னா டாவர்மேன் இருக்குண்ணா. டாவர்மேன் கொண்டு வரலைங்கண்ணா. எதனாலனா இதெல்லாம் கொண்டு வரதுக்கு இடத்துக்கு எத்தனை காட்டிடலாம்னு நினச்சேன். அப்புறம் லேப் இருக்குங்க, கோம்பமெண்ட் இருக்குங்க, கிரீன் இருக்குங்க, கிட்ஸு இருக்கு,
கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வரலைங்கண்ணா. மார்க்கெட்டுக்கு கொண்டு வர முடியாதுங்க.
வாய்ப்பு இருக்கா?
கொண்டு வந்துக்கலாம்.
கொடுக்குற ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளே அப்புறம் கால் பண்ணுங்க. கஸ்டமருக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க.
டிரான்ஸ்போர்ட் மட்டும் இந்த பப்பிக்கு மட்டும் தான் ஃப்ரீயாக பண்ணி தரேன். மற்ற பப்பிக்கு சார்ஜ் ஆகும்.
ஓ, இந்த ரெண்டு பப்பி ஃப்ரீ, கிரேட்டன் பப்பி அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
ரெண்டு பப்பிக்கு மட்டும், கிரேடன் பப்பீஸ், கிரேடன் பப்பிக்கு மட்டும் ஃப்ரீ.
நீங்கள் ஃப்ரீ பண்ணி தரேன்னு எல்லாருக்குமே ஃப்ரீயா பண்ணி தரேன்னு சொல்றாங்க.
அது லோக்கல் சரௌண்டிங் 50 கிலோமீட்டருக்குள்ள
ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா பேடன் பப்பீஸ் சூப்பராக இருக்கும். நம்ம எங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல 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 வீடியோஸ் வந்து பாருங்க. ஒரிஜினல் பப்பீஸ் வாங்கிக்கலாம். ஓகே, போனஸ் வீடியோ உங்ககிட்ட இருக்குல்ல, நம்ம அதை காமிக்கலாம்.
இருக்குங்கண்ணா, இருக்குங்க.
வேற வீடியோ யாரும் கேட்டாலும் கூட அனுப்பி வைக்கலாம். குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பப்பீஸ் நிறைய கொண்டு வந்துருக்காங்க. வாரந்தோறும் திங்கள் திங்கள் இந்த சந்தை சந்தை திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. இந்த மாதிரி பப்பீஸ் வாங்கணும்னா நீங்க வாரந்தோறும் திங்கள் திங்கள் வாங்க வாங்க. மூலமாக சந்தை குன்னத்தூர் நாட்டு சந்தை, கோழி சந்தை. அதிகமாக நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. நாய்க்குட்டிகள் பிடிச்சிருக்கும் எல்லா நாய்க்குட்டிகளையும் பேத்து பார்த்தோம். இதெல்லாம் வருவாங்க. நீங்க இல்லாமல் எதுவும் ஒரிஜினல் பார்த்து வாங்கிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி, கனெக்ட் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கும் அந்த போல பதிவு சந்திப்போம். வணக்கம்.